எப்போதுமே புன்முறுவல், உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை, உங்களுடைய புன்னகையினாலேயே பிறரை மயக்கக்கூடிய ஒரு காந்த சக்தி, நிறைய நண்பர்களுடைய வட்டாரம், தானாக சென்று உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கு, இவைகளெல்லாம் பொருந்திய மனித நேயம் உள்ள Kanya ராசி அன்பர்களே, உங்களுக்கு முதலிலே நான் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த ஏழு வரை ஏழரை வருடமாக உங்களுக்கு நேர்ந்த சோதனைகள், சவால்கள், பலவிதமான நிகழ்வுகள், கஷ்டங்கள், துக்கங்கள், இழப்பு, இவற்றை எல்லாவற்றையுமே பார்த்து வந்திருக்கிறீர்கள். இவையெல்லாம் விலகி ஒரு நல்ல காலத்திலே, பொன்னான காலத்திலே, சனி பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும், கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை நாட்டு சனி வந்து முழுமையாக விலகி இருக்கிறது. அப்படி முழுமையாக விலகி இருக்கக்கூடிய Kanya ராசி அன்பர்களே, உங்களுக்கு நான் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலிலே உங்களுக்கு என்ன தெரியுமா மாற்றம்? நீங்கள் சோதித்து பாருங்கள். ஒரு மாதம் நீங்கள் டைரி எழுதுங்க, உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் உங்களை பற்றி. முதலிலே மனநிலையிலே மாற்றம். மனநிலையிலே மாற்றம் என்று சொன்னால், ஒரு மனிதன் மனநிலையிலே மாற்றம் கண்டால் பெரிய மாற்றத்திற்கு அதுவே மூலாதாரம். மாற்றி யோசிப்பீங்க. மென்டலி அந்த ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸ், ரிஜுவனேஷன்ஸ், புத்துணர்ச்சி, அதெல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க இப்போ. ஸோ நிறைய இந்த கடந்த காலம் வந்து பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கும்.
நிறைய அடிபட்டு ஜனங்களை புரிஞ்சுக்கிட்டு, அதே சிலது அப்படி நம்ம பண்ணி இருந்திருந்திருக்கலாம், இப்படி பண்ணி இருந்திருந்தால் என்ன, ஏன் நம்ம இப்படி பண்ணினோம் அப்படின்னு நீங்களே உங்களையே நொந்து கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய தவறுகளுக்கு நீங்களே காரணமாகி, இழப்புகளுக்கும் கூட நீங்களே காரணமாகி, உங்களால் கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியாது உங்களுடைய இழப்புகளை, உங்களுடைய கஷ்டங்களை. நான் அப்படி அந்த ஒரு க்ஷணம் ஒரு நிமிடம் யோசித்து அதை நாம் செய்து இருக்காமல் வேறு விஷயத்தை செய்திருந்தால் நான் அந்த ஒரு இழப்பிலிருந்து தப்பித்து கொண்டிருந்திருக்க முடியுமே அப்படின்னெல்லாம் நிறைய நீங்களையே உங்களையே நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. இப்போ எந்த ஒரு மனுஷனுக்குமே வெற்றி அப்படின்றது, லாபம் என்பது அவனுடைய மனநிலையை பொறுத்தது. ஏன்னா நம்ம வந்து psychological astrology, we integrate the astrology along with psychology. அந்த மனோ தத்துவ சாஸ்திரத்தையும் ஜோதிட சாஸ்திரத்தினிடம் சேர்த்து உங்களுக்கு சொல்லுவதனால மிகுந்த ஆராய்ச்சியின் பலனாக சில எளிதான உண்மைகள். இந்த மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதே, வெற்றியை உங்களுக்கு ஒரு காலம் நிர்ணயித்த பிறகு அந்த வெற்றியை நீங்கள் காண்பீர்கள் என்று அந்த பலன் நிர்ணயித்த பிறகு அப்போது உங்களுடைய மனநிலையிலே தெளிவு, துணிவு, நம்பிக்கை, தயார் நிலை இதெல்லாம் இருக்கும். இப்போ இருக்கு பாருங்க, கடந்த சில மாதங்களாக மேக்சிமம் ஒரு மூணு மாசத்துலேருந்து ஆறு மாதம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இந்த மென்டல் ப்ராசஸ் இருக்க, இந்த மைண்டு ப்ராசஸில் நிறைய தெளிவுகள் உங்களுக்கு இருக்கும். இதை தான் செய்ய போகிறேன், இப்படித்தான் செய்ய போகிறேன், இப்போ தான் செய்ய போகிறேன், இந்த நேரத்தில் தான், இவர் மூலமாகத்தான் செய்ய போகிறேன், சில தீர்மானங்கள் எடுத்திருப்பீர்கள். டைம் இப்படி தாங்க ஒர்க் பண்ணும். அதாவது விநாசகாலை விபரீத புக்தி அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம தமிழில் சொல்லுவோம்.
கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு கெடுவான் அப்படின்னு சொன்னால் கெட்டு போகக்கூடியவன், கெட்டது அவனுடைய வாழ்க்கையிலே நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி இருக்கக்கூடியது, பலன் இருக்கக்கூடியவன் என்ன பண்ணுவான்? கெட்டது தான் நினைப்பான், நினச்சதை தான் பண்ணுவான், பண்ண பிறகு நடக்கிறது அந்த கெடுதல் நடக்கும். இதுதாங்க அந்த சீக்வன்ஸு. அதே மாதிரி நல்ல நேரமும் இப்படித்தான் வேலை செய்கிறது. நல்லது நீங்கள் பெற வேண்டும், நல்லதை நீங்கள் நாட வேண்டும் என்று சொன்னால் நல்ல ஒரு எண்ணம், தெளிவான சிந்தனா சக்தி உதயமாகி அது செயலாக்கம் பெற்று அது நல்லதொரு பலன்களை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் பில்ட் ஆகிட்டு இருக்கும். அந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நல்ல ஜனங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, சில இடைப்பட்ட காலகட்டங்களில் தூரம் போயிருப்பாங்க. உங்களுக்கு உதவிகரமாக இருந்தவர்கள் எல்லாம் காணாமல் போயிருப்பார்கள், அல்லது அவர்களுடைய தொடர்புகளை நீங்கள் துண்டித்திருப்பீர்கள், ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவர்களை அணுக முடியாமல் அகன்றிருப்பீர்கள். ஆனால் இப்போது இந்த காலகட்டத்தில் அது மாதிரியான நல்ல பலன்களை, நல்ல நண்பர்களை, உதவி செய்வர்களை, கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூலத்தை நினைப்பவர்களை, உங்களுடைய வெல்விஷர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து திரும்பவும் அவர்களுடைய உறவுகளை எல்லாம் புதுப்பித்துக் கொள்வீர்கள். அப்போ அந்த கனெக்ஷன்ஸ் எல்லாம் ரிஃப்ரெஷ் ஆகும். அந்த ரிலேஷன்ஷிப்பு, பாண்டேஜ் அதெல்லாம் வந்து ரொம்ப வேலை செய்ய ஆரம்பிக்கும். நல்ல நட்புகள் எல்லாம் ஒன்று சேர்வீர்கள். நல்லதெல்லாம் திங்க் பண்ணுவீங்க, நல்லதெல்லாம் செய்வீங்க, நல்லது நடக்கும். இதுதாங்க டைமோடைய ப்ராசஸ். பலனுக்கு போகலாமா? இப்போ இந்த கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சித்திரை நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், உத்தரம் ரெண்டு மூன்று நான்காவது பாதம் இல்லையா? சரி, உங்களுடைய ராசிக்கு வந்து சனி பகவான் யாருன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு ஆறுக்கு அதிபதி. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானங்கள், மந்திர ஜப சித்திஸ்தானங்கள், சத்துரு ருண ரோகஸ்தானம், இதற்கு அதிபதியானவர் உங்களுடைய இரண்டாவது வீட்டிலிருந்து ஏழரை நாட்டு சனி விட்டு மூன்றாவது இடமான உபஜயஸ்தானத்தில் ஒன்றாகிய சகோதர ஸ்தானத்தில் போய் போட்டி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். ஓகே, இது அனாலிசிஸ். இப்போ இன்டர்பிரட்டேஷன். புதிய நண்பர்கள், பழக்க வழக்கம், புதிய தொழில் வாய்ப்புகள், ஆரோக்கியத்தில் மேம்பாடு, புத்தியிலே தெளிவு, சிந்தனா சக்தியிலே முன்னேற்றம், மருத்துவங்களினாலே குணமாகுதல், வழக்கு வியாச்சியங்களிலே நல்ல ஒரு தெளிவான முடிவுகள், தீர்ப்புகள், சமரசத்தின் மூலம் நல்லதொரு பலன், ஆஸ்தி அந்தஸ்து இவைகளிலே வெற்றி, குடும்பத்திலே அந்யோன்யம், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்தல், மகிழ்ச்சிகரமான குடும்ப சூழலை, வெற்றி வாய்ப்புகள், குழந்தைகள் பிறப்பு, குழந்தைகளுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களெல்லாம் குழந்தை பிறக்கும் அவர்களுக்கு, வியாதி குணமாகும், சத்துரு ஜெயம், விமோசனம், தெளிவான சிந்தனை இருக்கிறது. New projects, joint venture success ஆகும். டைமில் ஹெல்ப் கிடைக்கும். உங்கள்கிட்ட பைசா பாக்கெட்டில் வச்சுக்கிட்டே நீங்கள் போகணுன்னு அவசியம் இல்லைங்க. வீட்டுக்கு வரச்ச பணத்தோடு வருவீங்க. ஆனால் நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்களா வீட்டிலேருந்து வெளியில், அப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோடு தான் போவீங்க. அந்த முதலீடு என்ன தெரியுமா? கிளாரிட்டி, தெளிவும் நம்பிக்கையும். இப்போ அந்த தெளிவும் நம்பிக்கையும் உங்களுக்குள்ள நிறையா ஒன் பை ஒன் வந்துகிட்டு இருக்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உங்களால் சிந்திக்க முடிகிறதா? அதுதான் காலம். ஜோதிடம் என்று சாதாரணமாக சொல்லுகிறோமே, காலம் என்னவெல்லாம் செய்யும் என்று ஆராய்ந்து சொன்ன சொன்ன விஷயங்கள். இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்து பதினைந்துல அனுஷம் நட்சத்திரத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் நல்ல பலன்களையே கொடுக்கும், கவலை வேண்டாம். ஆனால் சில பிரயாணங்களினால செலவுகள் அதிகம், வீணான கலக்கம், சில குழப்பங்கள் எல்லாம் வரும், கவனமாக இருக்க வேண்டும். அதிகமான செலவுகள், நிறைய வாயை கொடுத்து மாட்டிக்கிறது மாதிரியான ஒரு காலகட்டங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் மாதத்துக்கு பிறகு டிசம்பர் ஜனவரி அடுத்த வருஷம் வரைக்கும் உண்டு. கவனமாக இருக்கணும். சரி, ரெண்டாயிரத்து பதினாறு ஜனவரி மாதத்திலிருந்து பாருங்க, கேட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறார் இல்லையா சனி பகவான். ஜென்ம ராசிக்கும் தசம ராசிக்கும் அதிபதியான புதன், ஜென்ம ராசிக்கு அதிபதியே புதன் தான். எக்ஸலண்ட் ப்ரெடிக்ஷன் சொல்லலாம். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனை பொறுத்த வரைக்கும் எக்ஸலண்ட் ப்ரெடிக்ஷன். எப்போ? ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஜூன் வரைக்கும். செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் செலவுகளோடு சேர்ந்து வெளிநாடு வாய்ப்புகள், வெளிநாட்டில் சில ப்ராஜெக்ட்ஸு, புது ஆர்டர்ஸு, வெளிநாடு சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு யோகம், கலைத்துறைகளில் இருப்பவர்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் பிரயாணம், அரசியல் சினிமா துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரபலத்துவம், நல்ல ஒரு வாய்ப்பு, லாபம், ஜெயம், புகழ்.
தெய்வீக ஆன்மீக துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக சில சில விஷயங்கள் எல்லாம் தோன்றது, இன்ட்யூஷன், அட்டைன்மெண்ட்ஸ், சில விஷயங்களிலே சித்தி, தெய்வ அனுகூலம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் உத்தியோகத்தில் மாற்றங்களோடு உயர்வுகள். பெண்கள் உத்தியோகம் பார்த்தால் அவர்களுக்கு கொஞ்சம் உயர்வுகள் கிடைத்தாலும் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபிலிட்டியோட கிடைக்கும். ஏன்னா கன்னியா ராசி வந்து அந்த ராசிக்கே அந்த நேச்சர் வந்து ஜெண்டர் ரிலேட்டட் ரிலேஷன்ஷிப்பில் வந்து அதுக்கு பெண்மைத்தனம், பெண் ராசி. அந்த பெண் ராசிக்கு வந்து ஆண் ராசி வந்து மீன ராசி ஏழாவது வீடு, அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்துட்டாருன்னா கொஞ்சம் uncomfortable transfer for the working ladies. சரி, குடும்ப ஸ்திரீகளுக்கு உறவுகளின் மூலம் சில சுமைகள் அதிகமாகுவது. வேற ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லைங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. இது நிறைய கற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் மேம்படும். படிப்புகளினாலே வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் சமயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய இந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் முடிஞ்சு ரெண்டாயிரத்து பதினாறாவது வருட காலகட்டத்தில் எதிர்பார்த்த நன்மைகளெல்லாம் வந்து சேரும் உங்களுக்கு. எஸ்பெஷலி அந்த படிப்பு ஆரோக்கியத்தில் குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம், தொந்தரவில்லை. காரிய சித்தி, ஜெயம் இதெல்லாம் இருக்கிறது. அட்டம்ப்ட்ஸ் வேணால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். எதிர்பார்த்த ரிசல்ட் இல்லைன்னா கூட ஸோ நியர்பை ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த ரெண்டாயிரத்து பதினாறாவது வருடம் முடிவு காலகட்டங்களில் செகண்ட் ஹாஃப்னு சொல்லலாமா, அப்போது தன ரீதியான ஈடுபாடுகளில் கவனம் தேவை. லொக்கேஷன் சேஞ்சஸ் எல்லாம் கொஞ்சம் உண்டுங்க. வீடு மாற்றம், இடமாற்றம், அதனால் நல்ல பலன்களும் இருக்கிறது. புதிதான ஆஸ்திகள், ஒரு ஆஸ்தியை கொடுத்துட்டு இன்னொரு சொத்து வாங்குறது. படிப்புகளிலே நல்ல ஒரு ரிசல்ட்டு குழந்தைகளுக்கு. தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபகரமான நிலை.
எதிர்பார்த்ததை விட அதிகமான பதவி உயர்வுகளோ லாபமோ கிடைப்பது, கண்டினியூஸ் சக்சஸ் அண்ட் ப்ராக்ரஸ், இதெல்லாம் இருக்கு. உங்களுடைய இந்த ரெண்டாயிரத்து பதினேழாவது வருட காலகட்டத்தில் செலவுகளில் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏனென்றால் ரெண்டாயிரத்து பதினேழில் ஸோ கேட்டை நட்சத்திரத்தில் சனி பகவான் இருந்தும் வக்ரகதி வருது. பிறகு வந்து அப்படியே கொஞ்சம் மூலத்துக்கு போயிட்டு திரும்ப வருது. அப்போது உங்களுக்கு ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள், சின்ன பிரச்சனைகள் சற்று பெரிதாகுவது, ஏதாவது சர்ஜரி கொடுக்கறது, வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், கால்வலி, தலைவலி, சோர்வு, மனகலக்கம், பயம், இதெல்லாம் கொடுக்கும். இதற்கு பரிகாரங்களை சொல்கிறேன். விநாயகருடைய மற்றும் சிவனுடைய வழிபாடு. ஓம் நம சிவாய மந்திர ஜபம். பிறகு பச்சை நிறம் என்று சொல்லக்கூடிய நிறம் இருக்கிறத அதிகமாக நீங்கள் உபயோகப்படுத்தலாம். உடைகள், ஆடைகள் மட்டுமல்லாமல் படுக்கை சாதனங்களை கூட பச்சை நிறத்தில் நீங்கள் உபயோகம் செய்து கொள்வது நல்லது. பழங்கள், கீரை வகைகள் எல்லாம் அதிகமாக உணவில் கட்டுப்பாடோடு சேர்த்து கொள்ள வேண்டும். தூக்கத்தின் மற்றும் உணவின் நேரம் மற்றும் உணவின் தகுதி மிகவும் முக்கியம். Quality food and sleep in time அது வேண்டும். Kanya ராசிக்காரர்களை நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை சொல்லுகிறேன். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். இப்போது சனி பகவானும் சிறப்பான ஒரு இடத்துல இருக்கிறார். அப்போ சனி பகவானுடைய பெயர்ச்சியை ஏன் நாம் பார்க்கிறோம் என்று கேட்டால், சனி பகவானால் எனக்கு எதுவும் தொந்தரவு வந்துடக்கூடாது அப்படின்றதுனால சனி பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கேட்குறோம். குரு பகவான் சுப கிரகம் ஆகையினால குரு பெயர்ச்சி எந்த நல்லதை பண்ண போகுது அப்படின்ற ஒரு குதூகலத்தில் கேட்குறோம்.
சுப கிரகமான குரு பகவானும் நல்ல இடத்துல இருக்கிறார். பாவ கிரகமான சனி பகவானும் நல்ல இடத்துல சஞ்சாரம். ரெண்டுமே அப்படி அமைகிறது எல்லாருக்கும் அமையாதுங்க. Kanya ராசிக்காரர்களை உங்களுக்கு இது அமைந்திருக்கிறது. தெய்வ அனுகூலம் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கிறது. உங்களுக்கு இந்த இரண்டு கிரகங்களுமே சேர்ந்து உங்களை நல்ல ஒரு உச்சமான நிலையிலே உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் முக்கியமான எளிய பரிகாரங்களை சொல்லுகிறேன். தாயார் அல்லது பெண்கள், சகோதரர் சகோதரிகள் அல்லது தாயார் மாதிரி பாவிக்கக்கூடியவர்கள், சகோதர சகோதரிகள் மாதிரி பாவிக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு அல்லது பெண் தெய்வத்திற்கு நீங்கள் சில தானங்களை வணங்க வழங்க வேண்டும். தெய்வத்தை வணங்கி தானம் வழங்க வேண்டும் நீங்கள். இப்போது நீங்கள் இந்த சுப காலகட்டங்களிலே எந்த அளவிற்கு உங்களால் தானம் செய்ய முடியுமோ, கல்விக்கான தானங்கள், ஆரோக்கியத்திற்கான தானங்கள், ரெண்டு தானம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு மல்டிபிள் ஆகும். ஒன்று நூறு ஆயிரம் ஆகி பலவாகி பெருகி உங்களுக்கு பலனை தரும். அப்படியே Each and every energy will have equal and opposite reaction. Each and every action. So இந்த சுப காலகட்டங்களிலே நீங்கள் செய்யக்கூடிய தானங்கள், சேவைகள் எல்லாம் அது வந்து சீக்கிரமாக மல்டிபிள் ஆகும். நிறைய நல்ல பலன்களை உடனுக்குடன் continuous process of getting the opportunity, வெற்றி வாய்ப்புகளை அதிகமாக உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். மறக்காதீர்கள், உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையே வழங்கும் என்று உங்களுக்கு கூறி வாழ்த்துக்களுடன் நன்றி.